அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு இயல் 1 காலக்கணிதம் கவிதை பேழையில் காலக்கணிதம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது ஒரு சிறந்த கவிதை. கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எழுதிய படைப்புகளில் ஒன்று இது. மனிதம் தனி மனிதனுடைய சமுதாயத்தினுடைய வாழ்வியல் நெறியில் தெளிந்த சாரமாக கருதப்படுகிறது. மனிதம் என்பதன் இலக்கணமானவன் நல்ல கவிஞனாவான். கவி மனம் எதை சரியென்று கருதுகிறதோ அதை துணிந்து சொல்லக்கூடியது. செல்வத்திற்கோ பதவிக்கோ அடிபணியாது பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கும் மாற்றம் என்பது மனிதத்தினுடைய இயல்பு. எதையும் மறைக்காமல் துணிந்து சொல்வதும் மனிதத்தினுடைய இயல்பு. இந்த மனிதமும் கவித்துவமும் ஒன்றிணைந்த நிலையைத்தான் இந்த கவிதையின் சாரமாக கவிஞர் நமக்கு படைத்துள்ளார். இந்த கவிதையை படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்தையா என்னும் இயற்பெயரை கொண்ட கவியரசர் கண்ணதாசன். இவர் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். இவருடைய பெற்றோருடைய பெயர் சாத்தப்பன் விசாலாட்சி. 1949ஆம் ஆண்டு கலங்காதிரு மனமே அப்படிங்கிற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியராக செயல்பட்டவர். திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். தனது திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்த பெருமைக்குரியவர். இவர் தனது சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருதை பெற்றவர். அத்தோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசின் அரசவை கவிஞராகவும் ஆக்கப்பட்டு சிறப்பு பெற்ற சிறப்பு மிக்கவர் யார் அப்படின்னா கவியரசு கண்ணதாசன் என்பவர். இவர் எழுதிய பாடல் பாருங்க. கவிஞன் அப்படின்னா என்ன செய்வோம் அப்படிங்கிறத சொல்கிறார் பாருங்க. கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், புவியில் நானோர் புகழுடை தெய்வம் பொன்னினும் விளைவுகு பொருளென் செல்வம் அப்படிங்கிறாரு. அப்படின்னா கவிஞனாகிய நான் காலத்தை கணிக்கக்கூடியவன். கருப்படு பொருளை எப்பேற்பட்ட பொருளாக இருந்தாலும் அதனை நான் கவிதையாக வடித்து தருவேன். இந்த புவியில் நான் ஒரு புகழுடைய தெய்வமாவேன். பொன்னினும் விலை மிகுந்தது என் பொருள் செல்வம். எது சரி என்றால் இயம்புவது, இவை சரி என்றால் இயம்புவது என் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை அப்படிங்கிறார். எது சரியோ அதைத்தான் சொல்கிறது என்னுடைய வேலை, தவறு அப்படின்னா அதை எதிர்த்து நிற்பேன் அப்படிங்கிறாரு. ஆக்கல் அழித்தல் அழித்தலை மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக அப்படிங்கிறாரு. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்றும் மும்மூர்த்திகளுடைய செயல்களும் கவிஞர்களின் செயலும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்கிறாரு. செல்வர்தம் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்னது? செல்வர்களால் என்னை வந்து கட்டி போட முடியாது. பதவி உயர் பதவியில் இருக்கவங்களுக்கும் நான் என்னது பயப்பட மாட்டேன். பாசம் மிகுந்தேன் பற்றுதல் மிகுந்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன் அப்படிங்கிறார். ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லையின் இல்லாயின் எமரில்லம் தட்டுவேன். இருந்தால் கொடுப்பேன், இல்லைன்னா பிறர்கிட்ட வாங்கிக்குவேன். வண்டா எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புறத்தேனை ஊர்ப்புறத் தருவேன். வண்டுகள் எவ்வாறு மலர்களின் மீது அமர்ந்து தேனை எடுத்து கொடுக்கிறதோ அதுபோல் நான் என்ன செய்வேன்? என்னுடைய கருத்துக்களை ஊர் மக்களுக்கு சிறந்த கருத்துக்களை தருவேன். பண்டோன் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன் அப்படிங்கிறார். அதாவது கம்பன், பாரதியார், பாரதிதாசன் இவர்களெல்லாம் சொல்லாத கருத்துக்களை எல்லாம் நான் சொல்லிட முயல்வேன், மக்களுக்கு சொல்வேன் அப்படின்னு சொல்றாரு. புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிதைகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடுமேடாக மாறாதிருக்கையான் வனவிலங்கல்லன் அப்படிங்கிறார். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படிங்கிறார். அப்படின்னா என்னது? என்னை பற்றி நீங்கள் புகழ்ந்து பேசினாலும் எனக்கு வந்து நான் பரவசமடைய மாட்டேன், இகழ்ந்து பேசினாலும் அதற்காக நான் மனம் தளர்ந்து போக மாட்டேன் அப்படிங்கிறார். என்னுடைய வேலை என்ன? வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள். நான் வளமான கவிதைகள் மூலம் நல்ல செய்திகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்வேன், அதுதான் என்னுடைய வேலை. நான் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு அப்படிங்கிறார். அதை பற்றியே என்னுடைய இறப்பிற்கு பின்னால் நீங்கள் எழுதுங்கள், படிங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. கல்லாய் மரமாய் காடுமேடாக மாறாதிருக்கையான் வனவிலங்கல்லன் அப்படிங்கிறார். வெறும் கல்லாகவோ மரமாகவோ இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் என்னது காட்டு விலங்குகள் அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமன் சாலை. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் அப்படிங்கிறார். பாருங்க, மாற்றம் எனது மானிட தத்துவம். மாற்றம் என்பது எனது மனித தத்துவமாகும். ஆனால் மாறும் உலகின் மகத்துவத்தை, இந்த மாறக்கூடிய உலகத்தின் மகத்துவத்தை நான் அறிவேன், கவிஞனாகிய நான் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை, எதெல்லாம் தீமை எதெல்லாம் நன்மை என்பதை அறிந்து என்னுடைய பாதை செல்லும். தலைவர் மாறலாம், தர்பார் அரசவை மாறலாம், அரசர் மாறலாம், தலைவர் மாறலாம், ஆனால் தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. கருத்துக்களை கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க. நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்போர் ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லது ஏற்காதவர்கள் விட்டு விடுங்கள் அப்படிங்கிறார். குறைப்போர் குறைக்க அப்படின்னா எதிர்ப்பவர் எதிர்த்துக்கொள். ஆனால் எது நடந்தாலும் உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. என்னுடைய நீங்கள் சொல்லக்கூடிய சொற்களால் என்னுடைய உள்மனமானது புண்படாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் தான் தொடக்கம் நான் தான் முடிவு, நான் உரைப்பது தான் நாட்டின் சட்டம் அப்படிங்கிறார். நான் உரைப்பது தான், நான் கவிஞராகிய நான் சொல்வதுதான் நாட்டின் சட்டம் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் பாருங்கள், இந்த மாற்றம் எனது மானிட தத்துவத்திலிருந்து நான் உரைப்பது தான் நாட்டின் சட்டம் அப்படிங்கிற வரை நமக்கு வந்து மனப்பாட பாடலாக இருக்குது. இப்போ அதை வந்து இசை கூட்டி பாடுறேன் பாருங்கள், எளிமையாக மனசில் பதிகிற மாதிரியும். மாற்றம் எனது மானிட தத்துவம் மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும் தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம், நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். நன்றி.